புற்றுநோய் தொற்று நோய் அல்ல. தயவுசெய்து அதை மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ எங்ககிட்ட cancer பேஷண்ட் வந்தாங்கன்னா முதல் கேள்வி எங்களை கேட்குறது, அவரை தொடலாமா, அவருக்கு ரேடியேஷன் கொடுத்தா குழந்தைங்க அவர்கிட்ட போகலாமா? எப்படி வந்து ஒரு காலத்தில் இந்த தொழுநோயாளியை வந்து ஒதுக்கி வச்சாங்களோ அந்த மாதிரி தீண்டத்தகாத ஒருத்தராக cancer பேஷண்ட்டை பார்க்குறாங்க. அது கூடாது. ஏன்னா எந்த காரணத்தை கொண்டாலும் ஒருத்தருக்கு இருக்க கேன்சரை கட் பண்ணி எடுத்து வச்சா கூட வராது. நம்ம பாடி அதை ரிஜெக்ட் பண்ணிடும், அதை அழிச்சிடும். கிட்னியே ஒத்துக்க மாட்டேங்குது, கேன்சரை ஒத்துக்க போகிறது, எதுவுமே ஆகாது. cancer எப்படி வருது அப்படின்றதுக்கு நம்ம dr vijayaragavan ஒரு கதை மாதிரி சொல்லுவார். நம்ம உடம்புல வந்து எவ்வளவு செல் இருக்குது அப்படின்றத யாரான ஒருத்தர் இமேஜின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமேஜினே பண்ண முடியாது. வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்களை விட அதிகமாக இருக்குது, நட்சத்திரங்களை விட அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு சென்டிமீட்டர் கையில் வரைஞ்சிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பில்லியன் செல், ஒரு செல்லோட சைஸ் அவ்வளோதான். ஒரு பில்லியனில் ஒன்று செல்ஸ் வந்து ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே உட்காருது. அதுதான் நம்ம பாடி செல்லுடைய சைஸ். புற்றுநோய் உருவாகும் போது அந்த மாதிரி ஒரு செல்லில் தான் உருவாகுது. இது ஏன் உருவாகுது அப்படின்னு சொன்னால் இதுவும் இயற்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் வந்து நம்ம உரிக்கிறோமா தெரியுமா? எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை உரிக்கிறோம்னு யாரான ஒருத்தர் சொல்ல முடியுமா? பாம்பெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் தோல் உரிக்கும். ஆனால் மனிதன் நித்தியம் எவ்ரி டே ஒருத்தரை ஒரு நல்ல அழுக்கே இல்லாத ரூமில் எந்த விதமான அழுக்கும் உள்ளே வர முடியாமல் வச்சு போட்டி வச்சா அடுத்த நாள் காலை முழுக்க தோல் முழுக்க அழுக்காக இருக்கும். ஏன்னா செத்து போன cells, trillions and trillions of cells. அப்போது இந்த மாதிரி ஒரு உற்பத்தி கூடாரம் நம்ம.